அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று தேய்பிறை பஞ்சமி அன்று ஒரு எலும்புச்சம்பழம் போதும் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் வாராகி அன்னை தீர்த்து வைப்பாள்னு சொல்லியிருக்கேன். இந்த எலும்புச்சம்பழத்தை வச்சு என்ன பரிகாரம் செய்ய போறோம், எப்படி செய்ய போறோம், எந்த நேரத்துல செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். இப்போ இன்றைய தினம் அப்படிங்கிறது நம்மளுக்கு புதன்கிழமையோடு தேய்பிறை பஞ்சமி அப்படிங்கிறது வருது. கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய இந்த பஞ்சமி புதன்கிழமையோடு வருவது மிக மிக விசேஷமானது. பஞ்சமி அன்று வாராகி அன்னையை யார் ஒருவர் விரதம் இருந்து முறைப்படி வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் சகல விதமான செல்வங்களும் சேரும், அனைத்து விதமான கஷ்டங்களும் தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால ஒவ்வொரு பஞ்சமியுமே முடிந்த வரைக்கும் நீங்க வாராகி அன்னையை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். வாராகி அன்னைய விக்கிரகமா வச்சு வழிபாடு செய்யலாம், படமா வச்சு வழிபாடு செய்யலாம். எதுவுமே இல்லையா ஒரு அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊத்தி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏத்தி அந்த ஜோதி ஒளியில நீங்க வாராகி அன்னையை ஆகாவனம் செய்து அது வழியாகவே நீங்க அந்த தீப ஜோதியின் வழியாகவே நீங்க வாராகி அன்னையை வந்து வழிபாடு செய்யலாம். உங்களுக்கு மூன்று விதமாகவுமே வழிபாடுகள் செய்யலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமானது இந்த வாராகி அன்னை வழிபாடு. இன்றைய காலகட்ட சூழ்நிலையில கலியுக கடவுளாக விளங்கக்கூடியவள் வாராகி அன்னை. ஒரு ஐந்து ஆறு வருஷத்துக்கு முன்னாடி வாராகி அன்னை அப்படின்னா யாருக்குமே பெருசா தெரியாது. ஆனா இப்போ ஒரு நாலஞ்சு வருஷமா இந்த வாராகி அன்னையினுடைய புகழ் வந்து இந்த வையகம் முழுவதும் வந்து தெரிஞ்சிருக்குது. அந்த அளவுக்கு வாராகி அன்னையினுடைய சக்தி வந்து பிரதிபலிக்குது அப்படின்னே நாம சொல்லலாம். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்வதற்கு இந்த தேய்பிறை பஞ்சமி அன்று வாராகி அன்னையை நாம எவ்வாறு முதல்ல வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பாத்திரலாம். உங்க வீட்டுல படம் இருக்குதுன்னா சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. விக்கிரகம் வச்சிருக்கீங்கன்னா கண்டிப்பா அபிஷேகம் செய்யணும். சிகப்பு நிற மலர்களால அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஏன்னா வாராகி அன்னைக்கு சிகப்பு நிற மலர்கள் ரொம்ப உகந்தது. செம்பருத்தி பூக்கள், செவ்வரளி பூக்கள், இது மாதிரி சிகப்பு நிறத்தில் கிடைக்கக்கூடிய மலர்களை வந்து நீங்க வந்து வாராகி அன்னைக்கு சூட்டி அழகு பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியமாக கிழங்கு வகைகளை நீங்க வைக்கலாம். ஏன்னா வாராகி அன்னை வந்து இந்த கிழங்கு வகைகள் ரொம்ப பிடிக்கும். அதனால உருளைக்கிழங்கு, குச்சிக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, இந்த மாதிரி கிழங்கு வகைகளை நீங்க பிரசாதமாக வைக்கலாம். நெய்வேத்தியம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கிழங்கு வகைகளை வச்சுட்டு இன்னமுமே நம்ம சிறப்பான ஒரு நெய்வேத்தியம் வைக்கணும் அப்படின்னா மாதுளம் பழம் இருக்குது பாத்தீங்களா, அந்த மாதுளம் பழத்துல தேன் கலந்து நீங்க வந்து நெய்வேத்தியமாக வைக்கலாம். இதுவும் வைக்கலாம். அதற்கப்புறமாக பார்த்தீங்கன்னா தீபம், என்ன தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னா பஞ்சமி அப்படின்னா பஞ்சம் அப்படின்னா ஐந்து. அப்ப எப்பவுமே நான் வாராகி அன்னைக்கு ஐந்து முக விளக்கு ஏத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? ஐந்து அகல் விளக்குல நல்லெண்ணெயோ நெய்யோ விட்டு பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்தணும். இதுதான் வாராகி அன்னைக்கு உகந்த ஒரு தீபம். அதுலயும் திரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிகப்பு நிற திரி தான் ஏத்தணும். ஏன்னா இந்த சிகப்பு நிறம் வாராகி அன்னைக்கு விருப்பமானது. சிகப்பு நிற திரி போட்டு வாராகி அன்னைக்கு தீபம் ஏத்தி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் அனைத்தையும் வாராகி அன்னை வந்து நிறைவேற்றி வைப்பாள். இப்படியெல்லாம் நீங்க வழிபாடு செய்த பிறகு ஒரு எலும்புச்சம்பழம் எடுத்துக்கோங்க. இது கனிகள்லேயே ராஜகனியாக விளங்கக்கூடியது இந்த எலும்புச்சம்பழம். இந்த எலும்புச்சம்பழத்தை வச்சு நம்ம பரிகாரம் செய்யும் போது ரொம்ப ஜாக்கிரதையா செய்யணும். ஏன்னா இதை வந்து நெகட்டிவிட்டியா இருந்தாலும் சரி பாசிட்டிவிட்டியா இருந்தாலும் சரி அப்படியே அப்சர்வ் பண்ணக்கூடிய தன்மை இந்த எலும்புச்சம்பழத்துக்கு இருக்குது. அதனால எதிர்மறையான வார்த்தைகளை நம்ம வந்து இந்த எலும்புச்சம்பழத்தை வச்சு பரிகாரங்கள் செய்யும் போது பயன்படுத்தக்கூடாது. அதை நல்லா நீங்க ஞாபகத்துல வச்சுக்கணும். பாசிட்டிவிட்டியை மட்டும்தான் நாம இந்த பரிகாரத்துல வந்து பயன்படுத்தணும். இந்த எலும்புச்சம்பழத்தை வந்து நல்ல கரும் புள்ளிகள் இல்லாம அழுகல் இல்லாம மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு எலும்புச்சம்பழத்தை வந்து நீங்க எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு சிகப்பு நிற பேனா, பென்சில், மார்க்கர் நீங்க எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். அந்த எலு அந்த எலும்புச்சம்பழத்துல வந்து வாராகி அப்படிங்கிறத எழுதிருங்க. எழுதிட்டு அதை அப்படியே உங்களுடைய இரண்டு உள்ளங்கைக்கு நடுவுல வச்சுக்கோங்க. வச்சுட்டு கையை வந்து விரிச்ச மாதிரியே வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்க பூஜை அறையில இருக்கக்கூடிய வாராகி அன்னை முன்னாடி நின்னுக்கோங்க. நின்னுட்டு வாராகி அன்னை கிட்ட என்னென்ன பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு தீரணும், குடும்ப பிரச்சனை தீரணும், கடன் பிரச்சனை தீரணும், நோய் தீரணும் அப்படின்னு தீர்க்கக்கூடிய பிரச்சனைகளை மட்டும் நீங்க பிரார்த்தனை பண்ணணும். ஏன்னா இது வந்து தேய்பிறை பஞ்சமி. அதனால மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த எலும்புச்சம்பழத்தை வந்து அப்படியே உங்க உள்ளங்கையில எடுத்துட்டு வந்து உங்க நீங்க தூங்குவீங்க இல்லைங்களா தலையணை, அந்த தலையணை உரைக்குள்ள போட்டுக்கோங்க. ஏன்னா நீங்க வைக்கும் பொழுது, நீங்க புரண்டு படுக்கும் பொழுது, தூங்கும் பொழுது அது கீழே விழுகுவதற்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதனால அதனால அந்த தலகாணி உரைக்குள்ள போட்டுட்டீங்கன்னா அது வெளியே வராது. மறுநாள் இன்று நாள் முழுவதும் அப்படியே இருக்கட்டும். மறுநாள் எடுத்து ஓடுகிற நீர்நிலைகள்ல இல்லைன்னா கால்படாத இடத்துல இந்த எலும்புச்சம்பழத்தை வந்து போட்டுடுங்க. இந்த பரிகாரத்தை வந்து எப்ப செய்யணும் அப்படின்னா இரவு நேரத்துல நீங்க இந்த வழிபாடுகள் செய்து முடித்த பிறகு நீங்க இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். நம்மளுக்கு திதி நேரம் அப்படிங்கிறது நேற்றிலிருந்தே ஆரம்பிச்சிருச்சு. இரவு பத்து மணி பதினோரு நிமிடங்களுக்கு ஆரம்பிச்சு இன்று இரவு ஒன்பது மணி நாற்பத்தி ஓரு நிமிடங்கள் வரைக்கும் நம்மளுக்கு இருக்குது. ஆக நீங்க இரவு ஒன்பது முப்பது மணி வரைக்கும் தாராளமாக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். ஏன்னா வாராகி அன்னைக்கிட்ட நம்ம என்ன பிரச்சனைக்காக போய் நிக்கிறோமோ அந்த பிரச்சனைய நாம சொல்லி முடிக்கிறதுக்குள்ளார தீர்த்து வைப்பாள் வாராகி அன்னை. நாம செய்ய வேண்டியது நம்பிக்கையோட உள்ளன்போட அவளை வழிபாடு மட்டும்தான் செய்யணும். அப்படி செய்யும் பொழுது வாராகி அன்னையினுடைய அருள் வந்து நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த வாராகி அன்னை வழிபாடு செய்யும் பொழுது வீடு வாசல் எல்லாம் சுத்தபத்தமா இருக்கும் பொழுது மட்டும்தான் செய்யணும். அசைவம் சாப்பிடலாமா, ஆனா வீட்டுல நாங்க சமைச்சு வச்சிருக்கிறோம், நான் சாப்பிடல அப்படின்னா கூட நீங்க வீட்டுல அசைவம் சமைத்திருந்தால் கண்டிப்பாக வாராகி அன்னை வழிபாடு செய்யக்கூடாது. அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் செய்யக்கூடாது. பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்க அப்படின்னாலும் நீங்களும் செய்யக்கூடாது. இந்த பரிகாரத்தை வந்து சுத்தபத்தமா இருக்கிறவங்க தான் செய்யணும். ஏன்னா இதை நம்ம சாமி ரூம்ல தான், பூஜை ரூம்ல தான் இந்த பரிகாரத்தை வந்து செய்யறோம் இல்லைங்களா? ஆக அதை வந்து சுத்தபத்தமா இருக்கும் பொழுது மட்டும்தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். என்னால மாதவிடாய் காலத்துல இருக்கிறோமா, வெளியூர்ல இருக்கிறோம், இந்த முறை எங்களால செய்ய முடியாது, வரக்கூடிய பஞ்சமி திதியில நாங்க இந்த பரிகாரத்தை செய்யலாமா அப்படின்னு கேட்பீங்க. தாராளமாக செய்யலாம். நம்ம முழு நம்பிக்கையோட நம்மளுக்கு இது செஞ்சா கண்டிப்பா இந்த பிரச்சனை தீரும் அப்படின்னு முதல்ல நீங்க நம்பி அந்த நம்பிக்கையோட பக்தியோட நீங்க இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கை வந்து அவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். ஒரு எலுமிச்சம்பழத்தை தலையணைக்கு வச்சுட்டு தூங்குனா நம்மளுடைய பிரச்சனை தீந்துருமா அப்படின்னு கேட்பீங்க. எப்பவுமே நம்ம தூங்க போறதற்கு முன்னாடி என்ன நினைக்கிறோமோ அது ஆழ் மனசுல போய் பதிஞ்சிரும். அதுதான் நம்மளுடைய கனவா வரும், நம்மளுடைய இமேஜினா வரும். நம்ம ஆழ் மனதுல என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையில பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பரிகாரத்தை செய்து முடித்த பின்பு கண்டிப்பா நீங்க அதற்கப்புறம் போன் பாக்குறதோ கதை பேசுறதோ இது எதுவுமே செய்யக்கூடாது. அப்படியே நீங்க தூங்கிருங்க. அப்பதான் அதனோட முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.